வேலைகள் இன்று காலை முதல் இருந்தாலும் இன்னைக்கு முக்கியமான ஒரு முன்னேற்றம், ஒரு முன்னடைவு அப்படின்னு சொல்லலாம். செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது தொடங்கப்பட்ட ஒரு வழக்கு, நடிகை விஜயலட்சுமி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கு தொடர்ந்து இழுத்து கொண்டே வந்து கொண்டிருந்ததுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஒரு சாதாரண மனிதனாக எனக்கே தெரியும், அதாவது நான் ஒரு வழக்கறிஞர் கிடையாது, துறை சார்ந்த வல்லுநர் கிடையாது. ஆனால் எனக்கே ஒரு விஷயம் புரிஞ்சுது, என்னன்னா இந்த வழக்குக்கு பிரைமா ஃபேஸிங் அப்படிங்கிறது பெருசா இல்லை. இந்த வழக்கை எடுத்து இவ்வளவு தூரம் கொண்டு போனதுக்கான அவசியமும் இல்லை. ஆனாலும் இந்த வழக்கில் பல விதமான இடையூறுகளை கொடுக்கும் ஒரு குறிக்கோளோடு தான் செயல்பட்டிருக்காங்கிறது நமக்கே தெரியுது. ஆனா நம்மளுடைய கருத்து, நம்மளுடைய ஒப்பீனியன் அப்படிங்கிறது இங்கே சட்டம் இல்லை. அதுதான் நம்ம புரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம். சட்டம் என்பது அதற்கு தேவை ஆதாரம். அப்போ சட்டம் ஒரு எமோஷனுக்கு கட்டுப்பட்டது கிடையாது. எமோஷனல் டெசிஷன்ஸை கோர்ட்ல எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை சாட்சியங்கள், ப்ரூஃப்ஸ், வாதாடணும். நம்ம சொல்றதுனால அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு வாதாடுறதுக்கான உரிமைகளை கொடுப்பாங்க. இப்படி பல விஷயங்கள் பார்க்கும் பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட இந்த ஒரு வழக்கு என்பது அரசியல் ரீதியாக ஒரு காழ்ப்புணர்ச்சியில் தொடரப்பட்ட ஒரு வழக்கு. அதை இந்த பெண்மணியை எதிர்க்கட்சிகள் ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் நான் இங்கே முன்வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கு. இன்னைக்கு நீதிமன்றத்தில் அதுக்கான தீர்ப்பு கொடுத்தாங்களோ இல்லையோ, ஆனா ஒரு விஷயத்தை ரொம்ப ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. இரு தரப்பினரும் பொது மேடைகளில் ஒருவரை ஒருவர் தரைக்குறைவாக இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரு தரப்பினரும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துல எனக்கு ஒரு சில கருத்து முரண்பாடுகளும் இருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தேவும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கும் போதும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு முறையும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தேர்தலில் போட்டியிட வருகிறார் என்ற போதிலும் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்தந்த இடத்துல எல்லாமே தோழி விஜயலட்சுமி அவர்கள்தான் வந்து வந்து அவருடைய நற்பெயரை களங்கம் ஏற்படுத்தும் விதமாக முயற்சி செய்தார்.
இது நமக்கு நல்லாவே தெரியும். தேர்தல் வந்தா அவங்க வந்துடுவாங்க. அவருடைய நட்பெயரை களங்கம் ஏற்படுத்துவதற்கான முயற்சி தான் என்று உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். சீமான் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டால் அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய பலர் வந்து இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இளைஞர்களுக்கு, சோ கால்டு 2K kids, இவங்களுக்கெல்லாம் தமிழ், தமிழ் மொழி, தமிழ் மொழியோட பற்று, தமிழ் இனத்துக்காக போராடிய வேலுப்பிள்ளை பிரபாகரன், தமிழ் தலைவர்கள், அவர்களுடைய வரலாறு எப்படி மறைக்கப்பட்டது, செஞ்சிக்கோட்டை, கோனேரிக்கோன் கோட்டை யார் கட்டியது, பெயர் எப்படி மாற்றம் செய்யப்பட்டது, அதேபோல் வரலாற்று திரிப்புகள் நிறைய, முப்பாட்டன் முருகன் பற்றிய வரலாறு, தமிழ் குடமுழுக்கு, அதுக்கு தேவையான ஆர்ப்பாட்டம் போராட்டம், 8 வழிச்சாலை அதுக்கு எதிர்ப்பு, நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு, விவசாயங்களை பாதுகாக்க வேண்டும், விவசாயிகள் அவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும், மழை இல்லையேல் உணவில்லை, மரம் இல்லையேல் உயிர் இல்லை, குடிக்கும் நீர் காசாயிடுச்சுன்னா ஆடு மாடு கோழி அணில் காக்கா குருவிகள்லாம் எந்த கடையில காசு கொடுத்து வாங்கி குடிக்கும்? அப்போ வான் நமக்கு பரிசாக கொடுக்கக்கூடிய குடிநீரை காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் நம்மளை வியாபாரமாக மாற்றி விட்டது. அப்படிங்கிறப்போ மற்ற உயிரினங்களுக்கு தேவையான குடிநீர் தேவை எங்கிருந்து கிடைக்குங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிற மிகவும் உயர்ந்த தார்மீகமான கருத்துக்களை முன்னெடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை அரசியல் மயப்படுத்தி சிந்திக்க வைத்து தமிழர்கள், தமிழ் தேசியம் இதை பற்றி இன்னைக்கு விதைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவனாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு வழக்கு என்பது, ஒருவேளை இவர் வந்து தமிழ் தேசியத்தை மீட்டெடுத்து விடுவாரோ, தமிழர்கள் மீண்டும் தெலுங்கர்கள் ஆதிக்கத்திலிருந்து மீண்டெழுந்து வந்து விடுவார்களோ, ஒருவேளை சீமான் அவர்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் ஊரை ஏமாத்தி பொழைக்கிற நம்மளுடைய பொழப்பெல்லாம் மண்ணள்ளி போட்டுருவாரோ, இன்னைக்கு இளநீர் குடிங்க, தேநீர் குடிங்க, கள் குடிங்க, இல்லை சுத்தமான தண்ணீரை அரசாங்கம் இலவசமாக தரும், மருத்துவத்தை அரசாங்கம் இலவசமாக தரும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஐயோ மருத்துவத்தை அரசாங்கம் இலவசமாக கொடுத்து விட்டால் மெடிக்கல் மாஃபியா அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவ கொள்ளை கூட்டங்கள் எப்படி வியாபாரம் செய்வது என்ப ஒரு அச்சமும், விவசாயத்தை சீமான் அவர்கள் இயற்கை விவசாயத்தை காப்பாற்றி அரசாங்கத்தை கைப்பற்றி இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்க சொல்லிட்டாரு அப்படின்னா இன்னைக்கு உரம் வித்து எப்படிடா பொழைக்கிறது அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு ரசாயன உரம் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களும் ஒவ்வொருத்தவங்களும் யாரெல்லாம் இந்த இயற்கையை பகைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாத்துக்கும் பொழப்பு போயிடும்டா சாமி அப்படின்னு முழுக்க முழுக்க சீமானவர்களுக்கு எதிர்ப்பு சக்தியாக நிறைய பேர் இங்க வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட உயர்ந்த கனவுகளை சுமந்து கொண்டு ஈழப் போரில் நடந்த 2009ஆம் ஆண்டில் நடந்த ஜெனோசைட் இனப்படுகொலையை நியாயப்படுத்தக்கூடாது, அதாவது அதற்கான நியாயம் வேண்டும் என்று போராடி ஐநா சபை வரையும் ஆட்களை வைத்து இந்த ஈழத்தில் நடந்த ஒரு படுகொலை என்பது இனப்படுகொலை தான் அப்படின்னு ஒரு பெரிய பேசும் பொருளாக மாற்றிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர் சீமான். உலகம் முழுக்கும் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு இணைப்பு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை காரணங்கள் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை சாதாரணமாக அவதூறுகளை பரப்பி மக்கள் நடுவே இருக்கக்கூடிய மரியாதையை கெடுத்து விட்டோமே ஆனால் இவரால் தமிழ் தேசியத்தை காப்பாற்றி கொண்டு வர முடியாது என்று கடைசி ஆயுதமாக பலர் சீமான் அவர்களை தாக்குவதற்காக, அவரை வீழ்த்துவதற்காக கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இதுல ஒரு ரொம்பவும் சங்கடமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளை காப்பாற்ற வந்த நம் இனத்தவனை நாமளே கிண்டலும் கேலியும் நக்கலும் அடிச்சிட்டு இருக்கோங்கிறது தான் ரொம்ப கேலி கூத்தா இருக்கு. இந்த ஏழாம் அறிவு படத்துல இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பேராபத்தை உணர்ந்து அந்த கிராமத்தை காப்பாற்ற வந்த போதி தர்மரை நமக்கு வந்த ஒரு ஆபத்து என்று நினைத்து தாக்கிய சீன மக்கள் போல் தமிழ்நாட்டுல தமிழ்நாடு தமிழ் தேசியம் அப்படின்னு இயற்கை வேளாண்மை அப்படின்னு முழுக்க முழுக்க இயற்கையை பற்றி பேசி கொண்டிருக்கும் செந்தமிழ் சீமான் அவர்களை தவறாக சித்தரித்து ஒரு கேலி சித்திரமாக செய்வதற்கு, ஒரு நகைப்புத்தன்மையுள்ள ஒரு நபராக மாற்றுவதற்கு தேவையான முயற்சிகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. நாம தான் அதுக்கான விழிப்புணர்வு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இதன் விளைவாக கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேல் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டு திரும்ப திரும்ப வைக்கப்பட்டிருந்தது. இதில் சகோதரி விஜயலட்சுமி அவர்கள் வந்து பல முறை எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் செந்தமிழன் சீமான் அவர்களை தரைக்குறைவா வந்து பேசுறாங்க, தரைக்குறைவா வந்து பேசுறாங்க. அப்போ அந்த தரைக்குறைவா பேசக்கூடிய ஒரு விஷயத்தை காதில் கேட்டுக்கொண்டு செந்தமிழன் சீமான் அவர்கள், என்னுடைய கனவு மிகவும் பெரிது, தமிழர்களுக்கு விளைவித்த திராவிட துரோகம், திராவிடர்கள் விளைத்த துரோகம், தமிழர்களை மீட்டெடுக்க, தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்க இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை அப்படின்னு ஒத்த மனிதனை நின்று கடந்த 15 வருடங்களாக 36 லட்சம் வாக்காளர்களை ஆதரவை சம்பாதித்து பல இளைஞர்களை சிந்திக்க வைத்து ஒரு கனவை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இப்படி சின்ன சின்ன இடையூறுகளுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பெருந்தன்மையா அவர்களை கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டிருக்கிறார் சீமான் அவர்கள். கெட்ட கெட்ட வார்த்தைகளாக பேசும்போது கூட பச்சை பச்சையா கூட பேசினாங்க அந்த பெண்மணி. அப்ப கூட அவருக்கு எந்த விதமான எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அவர்களை வந்து தவறாக அவர் வந்து பேசல, எதிர்வினை கொடுக்கல, உணர்ச்சி வசப்பட்டு அவர்களை திரும்ப தாக்கியும் பேசல. 10 வருடங்களுக்கு மேல் அமைதி காத்தார், மரியாதையா இருந்தார். உண்மையை சொல்ல போனா அமைதி காத்தார். ஆனா ஒரு கட்டத்திற்கு மேல் காவல்துறை அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கும் போது, மற்ற சூழ்நிலைகள் நடக்கும் பொழுது, செய்தியாளர்கள் வந்து செந்தமிழன் சீமான் அவர்களை சந்திக்கும் பொழுது, செய்தியாளர்கள் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கும் பொழுது ஒரு அளவுக்கு மேல அவர்னால் தாக்கு பிடிக்க முடியல. அப்ப அவர் வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். கட்டாயத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்ப எந்த மாதிரி ஒரு மனநிலையில இருந்திருப்பாரு, இந்த மாதிரி கோபங்களை உள் கொண்டு வந்திருப்பாரு அப்படின்னு வளசரவாக்கம் காவல்துறையில செந்தமிழன் சீமான் அவர்கள் நேராக சென்று விசாரணைக்காக அங்கே அங்க சென்ற பொழுது இந்த காரணங்கள் வந்து பேசினார்.
தோராயமா இந்த கையில வந்து நான் ஒரு ரப்பர் பேண்ட் வச்சிருக்கேன், சரிங்களா? ரப்பர் பேண்ட் இதை இழுக்க இழுக்க வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எந்த அளவுக்கு தான் இழுக்க முடியும்? 15 வருடங்களாக ஒரு மனிதனை அவதூறுகளாக பரப்பி விட்டு ஒரு சாதாரண விஷயத்தை வந்து பயங்கரமா ஊதி பூதாகரமா ஆக்கி அவருடைய நற்பெயரை கெடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை செய்து கொண்டிருந்த அந்த ஒரு பெண்மணி ஒரு காலகட்டங்களில் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் இது ஒரு கேள்வியாக கேட்கும் பொழுது, அளவுக்கு மீறி பல கேள்விகள் கேட்கும் பொழுது தன்னுடைய உணர்ச்சி வசமாகப்பட்ட வார்த்தைகள் பலரில் ஒரு சில வார்த்தைகள் அவர் பேசிவிட்டார். தினம் தினம் பேசினாரா? தினம் தினம் பேசினாரா? காலைல எந்திரிச்சிருந்து நான் மாலை தூங்குறது வரைக்கும் அவர்களை போட்டு அந்த துவ துவைச்சு எடுத்தாருன்னா கிடையவே கிடையாது. பெருந்தன்மையாக கடந்து சென்றார். ஆனால் அவருடைய கோபத்தை அளவு கடக்காமல் அவருடைய கோபத்தை வந்து ரொம்ப மென்மையாக கையாண்டது. கடைசியில உண்மையிலே வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் செந்தமிழன் சீமான் அவர்களை விசாரணைக்காக அழைக்கும் பொழுது அதற்கு முந்தின நாள் அவர் வீட்டு காவலாளியை கைது செய்தார்கள். எப்படி கைது செய்தாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். காரணம் இல்லாம ஒரு அழைப்பாணையை ஒட்டிட்டு போனதை கிழிச்சது ஒரு பெரிய குற்றமா? கிழிக்கலாம், தவறே கிடையாது. வீட்டுல ஆள் இருக்கும்போது அழைப்பாணையை ஏன் ஒட்டிட்டு போனீங்க? கொடுத்துட்டு போக வேண்டியதுன்னு. அப்ப வேண்டுமென்று திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு செயல் நல்லாவே தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருந்து வந்து அவர்களை சந்திக்கும் பொழுது, செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும் பொழுது அப்பதான் அவர் உள் மனசுல இருந்து வெடிச்சு சிதறி சொல்றாரு, 15 வருஷமா என்னைய பத்தி கேவலமா அந்த பெண்மணி பேசினாரே, அவர்கிட்ட இந்த கேள்வி நீங்க கேட்க மாட்டீங்களா? அவர் அப்பெல்லாம் நீங்க வேடிக்கை பார்த்து தானே இருந்தீங்க, என்னைய பத்தி கேவலமா பேசும்போது நீங்க வேடிக்கை பார்த்துட்டு தானே இருந்தீங்க அப்படின்னு தன் உள் மனசுல இருந்து ஆதங்கத்தோட பேசினார் அந்த மனுஷன். அது எப்படி தெரியுமா? இப்படி இருக்கக்கூடிய ரப்பர் பேண்டு இழுக்க இழுக்க எவ்வளவு வேணாலும் இழுக்க முடியுங்கிறதா இழுத்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு வந்தோடனே இந்த ரப்பர் பேண்டு வந்துடும் இல்ல? இந்த ரப்பர் பேண்ட் வந்து போக மாட்டேங்குது. ஆனா இதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு இல்லையா? இப்படி இழுத்தும் போது அதே போல் அவருடைய கோபம், அவருடைய ஸ்தாபம், அவருடைய பொறுமைக்குன்னு ஒரு எல்லை இருந்தது. அதை வந்து வெளிப்படையா சொன்னார். அன்னைக்கு தான் அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். அது என்ன? சிறுமியா, அந்த சிறுமியை நான் பலாத்காரம் செய்தேனா, விருப்பத்தோடு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். இதை இவ்வளவு வார்த்தைகள் எனக்கு தெரிஞ்சு நாகரிகமான வார்த்தைகளை தான் அவர் அதிகமாக வந்து பயன்படுத்தினார். வேற ஏதாச்சும் நம்ம சண்டை போடும்போது பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ஏதாச்சும் அவர் பயன்படுத்திருக்காருன்னா இல்ல. இதை விட நாகரிகமான வார்த்தைகளை ஒருத்தர் கோபமா இருக்கும்போது எப்படிதான் உச்சரிச்சிருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ரைட். அப்போ நீதிமன்றத்திலிருந்து முதல் நாள் பாதி கலந்துரையாடல் பேசும்போது அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய விசாரணை வந்தப்ப கூட சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சீமான் அவர்கள் அஃபிடவிட் வந்து தாக்கல் செய்திருந்தாரு. நான்லாம் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சீமான் அவர்களுடைய தரப்புல வாதாடின வக்கீல் சொல்லியிருந்தாரு. 15 வருஷத்துக்கு மேல இவங்க 5000 காணொலிக்கு மேல யூடியூப்லையும் மற்ற வலையொலிலையும் போட்டிருக்காங்க. சீமான் அவர்களை கெட்ட கெட்ட வார்த்தைகளில் திட்டின்னு அத்தனை தரவுகளையுமே கொண்டு போய் ஆதாரமாக நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டது. ரைட். அதை பார்த்த நீதிபதிகள் இன்னைக்கு வந்து தவறுதான், இதுக்கு அப்புறம் பொதுவெளியில் விஜயலட்சுமி அவர்கள் சீமான் அவர்களை தரைக்குறைவாக பேசி காணொளி பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சீமான் அவர்களும் விஜயலட்சுமி அவர்களை தரைக்குறைவாக பேசி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கதான் ஒரு சின்ன முரண்பாடு வருது. என்னன்னா, ஏற்கனவே சீமான் அவர்கள் சகோதரி விஜயலட்சுமி அவர்களை பற்றி தரைக்குறைவாக எங்கேயும் பேசுவதே இல்லை. நிருபர்களே கேள்விகள் கேட்டா கூட அதை கடந்து போங்கப்பாங்கிற மாதிரிதான் நான் சொல்றாரு. சரிக்கு சமமாக போட்டி போட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா பேசுறது இல்லை. செய்தது அந்த அம்மையார் தான், விஜயலட்சுமி அவர்கள் தான் அதை செய்திருக்கிறார். அப்போ இந்த சரிக்கு சமமா போட்டி போட்டு பண்ணக்கூடிய விஷயங்களை செய்யாத சீமான் அவர்களை இதுக்கப்புறம் நீங்க செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இரண்டு பக்கமும் சொல்லிட்டாங்க. சீமான் அண்ணா ஏற்கனவே செய்யறது இல்லை, இந்த அம்மையார் தான் வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ ஒரு காணொலியை வந்து வெளியே வந்து வந்து போட்டுட்டு இருக்காங்க. சரி, இதற்கப்புறம் சகோதரி விஜயலட்சுமி அவர்கள் வந்து எந்த ஒரு காணொலியும் சீமான் அவர்களுக்கு எதிராகவோ அவருடைய நற்பெயரை களங்கப்படுத்தும் விதமாகவோ செய்ய மாட்டார் அப்படின்னு நம்ம வந்து நம்பிக்கலாம். சிறப்பு. ஆனா இங்கே சிக்கல் என்ன? அதுக்கு முன்னால போறதுக்கு முன்னால டெட்ரிக்ஸ் எக்ஸ்பின்னு ஒரு நம் தம்பி கேட்டிருக்காரு, அங்கிள் நீங்க டிவிகே பார்ட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் தமிழக வெற்றி கழக கட்சிக்கு ஆதரவாளர் கிடையாதுங்க. நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசிய உணர்வாளர் மற்றும் சிந்தனையாளர். ரமேஷ் என்கே ஹாய் சொல்லியிருக்காரு. சீமான் அண்ணனுக்கு முதல் வெற்றின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம் ரமேஷ், சீமான் அண்ணன் வந்து ஆக்சுவலா பல முறை வந்து ஜெயிச்சிருக்காரு. விவசாயத்தை பாதுகாக்கணும், விவசாயிகளுக்கு தேவையான ஆதரவு கொடுக்கணுங்கிற விஷயத்துல 8 வழிச்சாலைக்கு மேல் ஒரு கோர்ட்ல கேஸ் போட்டு அதுக்கு தடை வாங்கினதுல ஒரு விவசாயத்தை காக்கும் ஒரு நண்பனாக சீமான் அவர்கள் முன்கூட்டியே ஜெயித்திருக்கிறார். அதே மாதிரி கல் இறக்கும் போராட்டம்ல இருந்து மலை மாடுகளை ஏறும் போராட்டத்தில் இருந்து இங்க இருக்கக்கூடிய மேய்ச்சல் நிலத்தோட உரிமைகள் பார்க்கும்பொழுது விவசாயிகள் மனதில் சீமான் அவர்கள் ஏற்கனவே ஜெயித்து விட்டார். இதில் விவசாயி சின்னத்தை வாங்குவதில் இன்னும் அண்ணன் ஜெயிச்சு விட்டார். அந்த மாதிரி இருக்கு. ஸ்ரீனிவாசன் எஸ் சொல்லியிருக்காரு, ஹாய் அண்ணா. வணக்கம் ஸ்ரீனிவாசன். இந்திரகுமார் சொல்லியிருக்காரு ஹாய். சிறப்பு. அப்போ திரும்பவும் இந்த கருத்துக்கு வருவோம். இப்போ நீதிமன்றத்திலிருந்து ஒரு தகவல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பொது வெளியில தரக்குறைவா பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரிப்பா, இனிமேல் ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் படி. ஆனா இங்க உண்மையான சிக்கல் என்ன அப்படின்னா, நாளை மறுநாளோ இல்லை வேற ஏதோ ஒரு நாளோ செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு உணர்வுபூர்வமான முக்கியமான ஏதாவது ஒரு நிகழ்வு பேசும் பொழுது கீழே கருத்து இருக்கு இல்லையா, அந்த கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நம்ம ஆளுங்க ரொம்ப போடுவாங்க, ஏய் நீ வந்து அந்த அக்கா விஜயலட்சுமி ஏமாத்தின ஆள் தானே நீ, அப்படியா இப்படியா அப்படின்னு. அதே மாதிரி பல இடங்கள்ல வேணுமுன்னேவும் அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இதை பத்தி பேச மாட்டாரு, விஜயலட்சுமி அவர்கள் கூட இதை பத்தி பேசாம இருக்கிறதுக்கு முயற்சி செய்வாரு. இதுக்கு இடையில காணொலிகளை பார்த்துட்டு கருத்து போடக்கூடிய பல நபர்கள் இருக்காங்க. இவங்க வேணும்னே வந்து பழைய வரலாறை பிடிச்சி கிண்டி, நீ அப்படிதானே, நீ இப்படிதானே, ஆ ஊ அதுவா இதுவா அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லைகள் மீறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம யோசிக்க வேண்டும். சிறப்பாக பல கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுகிறது. ஒரு தலைவன், அதாவது இந்த விடுதலை பாகம் 2 அந்த படம் பார்க்கும்போது தான் பல விஷயங்கள் நமக்கு வந்து புரிஞ்சது. அவதூறு பரப்புறது, கொள்கை இல்லாத ஒரு தலைவன் ரசிகரைத்தான் உருவாக்குவான் அப்படிங்கிற ஒரு வசனமும் முழுக்க முழுக்க அவதூறு பரப்பக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. ஸோ ஒருவர் மீது கொள்கை ரீதியாக நம்மளால வந்து எதிர்த்து பேச முடியலை அப்படின்னா அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறது. என்ன மாதிரி குற்றச்சாட்டுன்னா, நடக்காத விஷயத்தை பத்தி பேசுறது. ஹாய் பிரசன்னா, வணக்கம்.
OYO hotel room ₹100 GPay பண்ணலாமா என்னமோ போட்டிருக்காங்க. பட் நமக்கு அது சம்மந்தம் இல்லை. நமக்கும் ஓயோ ஹோட்டல் ரூமுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஸோ ஓகே, இப்போ நான் என்ன பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ இந்த தம்பி வந்து டைவர்ட் பண்ணிட்டாரு, என்ன பேசிட்டு இருந்தேன்னு கொஞ்சம் மறந்துட்டேன். ஓகே, ஞாபகம் வந்திருப்பா, ஞாபகம் வந்திருப்பா. எதை பற்றி பேசிட்டு இருந்தேன் மறந்துருச்சு. சரி பரவாயில்ல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுல தண்டனை கொடுக்குற அளவுக்கு பெருசா எந்த விஷயம் இல்லைங்கிறது எனக்கு முன்னாலேயே தெரியும், இந்த ஒரு கோர்ட் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும். அதனால இந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சு விட்டாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அதுதான் என்னுடைய கருத்தும் கூட. ஓகே, சிறப்பு. வேற ஏதாவது மனசுல தோணுன கருத்துக்கள் என்று இருக்கான்னு பார்த்தோம்னா அவ்வளோதான். மணி 10:50 ஆச்சு, போய் தூங்கலாம்னு நினைக்கிறேன். சிறப்பு உறவுகளை மீண்டும் நாளை சந்திக்கலாம்.